நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
தங்கமணி வந்துட்டாரு, தங்கமணி வந்துட்டாரு.
ஹாய் அண்ணே, காலை நேர வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
ஓகே, இன்றைக்கு தன்சல் பக்கம் போக இல்லையா?
யாரு நானா?
ஆ
நான் த என் வாழ்க்கையே ஒவ்வொரு நாளும் தான் சொல்தான். அப்புறம் என்ன இன்றைக்கு மட்டும் புதுசா? ராசா ராசா.
ஓகே அண்ணே, எல்லாம் சரி என்ன? All is good.
oh All is good.
Okay, இன்றைக்கு வந்து பல பத்திரிகைகள் வந்திருக்கண்ணே.
ம்
பல பத்திரிகை செய்திகளை உங்களுக்கு நாங்கள் தரப்போறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன சரியான தடிமன் மழையா கிடக்கிறதால ஒரே அடிக்கடி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த என்னுடைய கோல்டு வாய்ஸ்
ஓ இல்லை, எனக்கு அடிக்கடி சொல்றவங்க இந்த தங்கமணிக்கு ஒரு உதாரணம் ஒன்று இருக்கிறது.
ஆ கிரந்தம் கூடவாமா
இல்ல, மூக்குள்ள வரை தடிமல் இருக்கும்.
என்ன செய்யறேன் என்ன அப்படிதான் சில விஷயங்கள் அப்படித்தான் மாத்த இயலாது.
ம் ஓகே,
ரைட், தங்கமணியில வந்து வந்திருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும்,
தங்கமணியில இது வந்திருக்கா?
தங்கமணியில இல்ல தங்கமணி சொல்ல போற செய்திகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் எனக்கா என்ன நீங்க
ஓகே, பேப்பரை கொடுங்க அக்கா, அசிஸ்டன்ட் அக்கா.
ஓகே, இடர்பட்டு வாரா பாவம்.
ம்
ஓகே, தங்கமணி செய்த வேலை தான் மேனேஜ் கொள்ளுங்க.
ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் நிலையிலும் ஐநா சென்று பதிலளிக்க முடியாத நிலையில் அரசு அங்கு செல்வதை அமைச்சர்களும் நிறுத்திவிட்டனர்.
ம் ம்
சர்வதேசத்துடனான தொடர்புகளை இலங்கை இழந்துள்ளது. லக்ஷ்மண் கிரியல்ல கடும் கண்டனம். என்ன ரெண்டு மீட்டருக்கு போகுது இவ்வளவு பெரிய தலைப்பு.
பாமா. ஆமா.
ஓகே, முதலில் நடப்பது எந்த தேர்தல் அமைச்சரவைக்கு அறிவித்தார் ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கண்ணே.
ம்
ஜனாதிபதி தேர்தல் தான் நான் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். என்ன
ஜனாதிபதி தேர்தல் நடக்கும்னு சொல்லி இருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, இப்ப தேவையானது நாட்டுக்கு ஜனாதிபதி மட்டும்தான், ஜனாதிபதி தேர்தல் தேர்தல் மட்டும்தான் என்று சொல்லி நேற்றைய தினம் அமைச்சர்கள் அந்த அதாவது இந்த குளறுபடியா கதைச்சு கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அது ஒரு ம்
ஆ ஆ நல்ல விடை. ஏனண்டா டிரைவர் நல்லா இருந்தா தானே அந்த வாகனம் போக வேண்டிய ரூட்ல போகும். இல்ல thank you.
ஓ வாவ், Cycle தானே.
நாட்டில் நீதி மரணித்து விட்டது, சட்டம் சாகடிக்கப்பட்டு விட்டது. ரெண்டும் ஒன்று தானே, மரணமும் சாவும்.
ஓ ம்
தமிழரின் வாழ்வியலை பறிக்கும் போலீசார் அராஜகம் என்று சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் எஸ் ஸ்ரீதரன் அவர்கள், இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பி.
ஆமா, அவர் அடிக்கடி சொல்றதா. நேற்றைய தினமும் அதை சொல்லியிருந்தார், வேலியே பயிரை மேயக்குள்ள, அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு இளைஞனையோ பொதுமகனை வாழால வெட்டுறார்.
ஆ ஆ
இந்த காட்சியில நாங்க பார்த்தோம், வேலியே பயிரமே இதே அப்படின்ற மாதிரி நேற்று குறிப்பிட்டிருந்தார்.
ஆ சரி, வடக்கு கிழக்கில் லஞ்சம் பெற்று தெற்கில் சொத்து குவிப்பு, போலீசார் மீது கஜேந்திரன் எம்பி கடும் குற்றச்சாட்டு. ஓகே, மட்டக்களப்பு எல்லையில் நெலும் கல் மலையில் புதிய விகாரை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காங்க. நெலுகல் மலையா? அங்க விகாரைகள் முளைக்கிறதெல்லாம் புதுசு கிடையாது. மழை பெஞ்சா எப்படி காளான் முளைக்குமா? அதே மாதிரி டிராவல பார்த்தா ஒண்ணும் இல்லாம இருக்கும், விடிய பார்த்தா முளைச்சிருக்கும்.
ஆனா இன்றைக்கும் வந்து பல பத்திரிகைகளுக்கு ஒரு சொல் ஒன்று கிடைச்சிருக்கு, விகாரைகள் முளைத்தல்ல அப்படின்னு சொல்லி.
என்ன? ரணிலுக்காக மாத்தறையில் ஜூன் பதினாறில் பெரும் பேரணி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
தேர்தலில் அவர் வெற்றி கூட்டணியாக மற்றும் அவருக்கு வந்து எல்லாம் சௌகரியமாக சகலதும் கிடைக்கணும் என்று சொல்லி பிரே பண்ணி இந்த கூட்டணி நடக்க போதாம். என்ன, அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கினால் பெரும் ஆபத்து என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ஏனா
அவன் வந்து விடுதலை புலிகளை நினைவு கூர்ந்து சர்வதேச மன்னிப்பு சபையின் பல விஷயங்களை வந்து இலங்கையில் திணித்து இலங்கையை வந்து ஒரு குற்றவாளி என்று சொல்லி கூண்டில் நிறுத்த பார்க்கிறாராம்.
ம் ம்
அதனால வந்து இலங்கைக்கு பெரும் ஆபத்தான்.
உண்மைகளை சொல்வோர் எல்லோரும் பயங்கரவாதிகளாக சித்தரிப்பது ஒரு நாட்டின் கடமை.
பயங்கரவாதிகள். நான்கு முஸ்லிம் இளைஞர்கள் கைதின் பின்னணியில் இருப்பது என்ன? மீண்டும் இஸ்லாமிய தீவிரவாதம் என புரளி முஷாரப் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார். இல்ல, அவையே ஒத்துக்கொண்டிருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு அபு என்கின்ற ஒரு ஆப்கானிஸ்தானோ எங்கேயோ எங்கேயோ வெளிநாட்டவர், அவரோட தொடர்பு ஒரு ஆளுக்கு நாலு லட்சம் சொல்லி பேரம் பேசி தான் அங்கே போயிருக்கிறோம் பிரச்சனை எடுக்கிறதுக்கு.
ம் ம்
சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அப்புறம் இவர் என்ன கதைக்கிறார் தெரியல என்ன?
முஷாரப் எம்பி நேற்றைய தினம் அவருக்கு கொடுக்கப்பட்ட மனத்தியாலத்தில் கதைச்சு கொண்டிருந்தார்.
ஓகே, பாகிஸ்தானில் இருந்து உருளைக்கிழங்கோடு இங்கு வரும் போதைப் பொருட்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
அதை சொல்லவே தேவையில்லை. உருளைக்கிழங்கோட வரும், சோப்போட வரும், சீப்போட வரும், எல்லாத்துடையும் வரும்.
காப்போடையும் வரும் கடைசியில்.
ஆ, இறுதி சம்பளம் எவ்வளவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். இந்த தோட்ட தொழிலாளர் பிரச்சனை இன்றையோட ஒரு முடிவுக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
ம் ம்
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கிறோம் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லிட்டு வந்தவர், அது பின்னாட்களில் வந்து சரியாக செயற்படுத்தப்படவில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
ம் ம்
இப்ப அது மீண்டும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு வர்த்தமானியை வெளியிட்டு ஆயிரத்தி எழுநூறு தரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சொல்லியாச்சு.
ம் அதாவது ஒரு ஜனாதிபதியின் கதையை ஒரு தொழிற்சங்கங்கள் எல்லாரும் சேர்ந்து இல்லை ஆயிரத்தி இருநூறு தான் கொடுக்கலாம், ஆயிரத்தி முந்நூறு தான் கொடுக்கலாம் என்று கதைக்கிற அளவுக்கு அந்த மக்களின் வாழ்வாதாரத்தில் நாங்கள் விளையாடுறோம் அப்படின்றத யோசிக்கணும்.
ஆ ஆ ஆ
அதே நேரத்தில் வந்து இந்த பக்கம் பார்க்கணும் அந்த பக்கம் பார்க்கணும் இல்லை, மக்கள் பக்கம் நின்று பார்க்க வேண்டியதுதானே மகேஷ் என்ற கடமை.
ஜனாதிபதி ஆ அந்த மகேசன் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னபடி சொன்னதை செய்திருக்கிறான்னு உண்மையிலே இந்த விஷயத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லணும்.
ம்
இவ்வளோ காலமா எவ்வளோ பெரிய பிரச்சனையோட அந்த மக்கள் ஈடுபட்டவங்க இப்ப சரியா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
வரியை குறைத்தால் வரிசை யுகம் வரும் ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
சூப்பர். வெசாக் போயாவை முன்னிட்டு ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு இல்லை. ஏற்கனவே கோரிக்கை விடுக்கப்பட்டதுன்னா ஞானசார பாவம் தானே, எங்களுடைய மக்களுக்காக மதத்துக்காக கஷ்டப்பட்டவர் தானே, அதனால அவருக்கு ஏன் இப்படியான விஷயங்களை செய்யக்கூடாது, அவர் வெளியே விடக்கூடாது என்று சொல்லி பல பேர் பல கோரிக்கைகளை முன்வைத்த நேரத்தில் போயாவும் இல்லை புதனும் இல்லை ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம் ம் பாயாவும் இல்லை. ம்
சீரற்ற காலநிலையினால் இருவர் உயிரிழப்பு, அறுபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறன. இதுவரைக்கும் புத்தளம் மாவட்டத்திலேயே அதிகளவான இழப்புகள் வந்து பதிவாகி போயிருக்கண்ணே.
ம் ம்
இது இப்படி இருக்கேங்கள அந்த அக்கா எல்லாத்தையும் குழப்பி கொண்டு வந்திருக்கிறானே பாருங்களேன்,
அதாவது எங்கட பிள்ளைய மூடி மறைக்க எப்படியாவது இன்னொரு ஆளுக்கு.
எப்படியாவது அடிச்சு விடுவோம். நீங்க பரவாயில்ல. வீரகேசரி பத்திரிகை என்ன, ஜனாதிபதி தேர்தலே முதலில் இடம்பெறும் அமைச்சரவை திட்டவட்டமாக அறிவித்தார் ஜனாதிபதி ரணில். குழப்பங்கள் வேண்டாம் என்று சொல்லியும் தெரிவிப்பு.
ம்
ஜனாதிபதி சொன்னதுக்கு பிறகு திருப்பி கொஞ்சம் டீம் வந்து குழப்பி கொண்டு தெரியும், அது இல்ல அதுதானாம், இல்ல இதுதானாம் அப்படின்னு.
ம் ம்
அது எதுவும் இல்லை. ஜனாதிபதி நாளை வடக்குக்கு விஜயம் செய்கிறார் மூன்று நாட்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன. இந்திய கைதுகள் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தியதா சபையில் சந்தேகம் எழுப்பினார் முஷாரப்.
ம் ம்
ஆ, அந்த நாலு பேர். விமானம் குலுங்கியதால் ஒருவர் உயிரிழப்பு, பலர் காயம். லண்டனில் இருந்து புறப்பட்ட சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் வந்து இந்த சம்பவம் பதிவாகி இருக்காம.
கடும் வளி அமுக்கத்தால தாய்வானுக்கு மேல பறந்திருந்த விமானம் மூன்று நிமிஷத்துல ஆறாயிரம் அடி கீழே வந்திருக்கு.
ஓகே. ஓ
தச்சி தவறி கீழே வந்தது.
ஏ குலுக்கு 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 சும்மா குலுக்கு அந்த மாதிரி குலுங்கி இருக்கு.
இல்ல, அதான் நாங்க இப்ப சொல்ல வாரது, காலநிலையில அவதானமாக இருங்கள், சொல்லப்படுகின்றவாறு உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ ஓ ஓ தயவு செய்து அது செய்யுங்க. இந்துக்களை கொல்லவே நான்கு இலங்கையர்கள் இந்தியா பயணம், குறுகிய காலத்தில் I S கொள்கைகளால் ஈர்ப்பு, சபையில் சரத் வீரசேகர எம்பி வந்து சொல்லியிருக்கிறார். இப்படி எல்லாம் விதவிதமா கட்டி விடாதீங்க. இந்துக்களை கொள்ளையெல்லாம் போகவில்லை.
ம்
அதை வந்து அவைக்கு நாலு லட்சம் கிடைச்சிருக்குது. அதுக்கு சொன்னதன்படி தற்கொலை குண்டு வடிக்க போற மாட்டேன் எங்கேயோ போயிருக்கிறோம்.
நாலு லட்சம் கோடியா? நாலு லட்சமா?
நாலு லட்சம் தான் செய்திகள் எல்லாம் வந்திருக்குது.
நாலு லட்சத்துக்கு ஏன்டா?
நாலு லட்சத்துக்காக என்ன இந்தியா போறீங்க? சிறந்த இடம் ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நடந்தது என்ன சபையில் ஸ்ரீதரன் எம்பி வந்து கேள்வியாமண்ணே.
ம்
ஓகே, அரசியல் தீர்வு இல்லை, பொறுப்பு கூறலும் இல்லை, மனோ கணேசன் எம்பி சபையில் சொல்லியிருக்கிறார். தேர்தல் இடம்பெற உள்ளதால் அடுத்த வருடமே பட்ஜெட் ஜனாதிபதி ரணில் வந்து தகவல் சொல்லியிருக்கிறாராம் அண்ணே.
ம் ம்
தினகரன் பத்திரிகை போறதுக்கு முன்னாடி தமிழன் பத்திரிகை இடையில இருக்கிறதால அதை எடுக்கிறேன்.
ம்
ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் பொன்சேகா ஜூனில் விசேட அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. ஈரானிய ஜனாதிபதியின் மறைவுக்கு தூதரகத்தில் ரணில் இரங்கல். ஐபிஎல் மைதானம் தாக்குதல் இலக்கு, I S அமைப்பினர் என இந்தியாவில் கைதானோரில் பொட்டன் அவுஃபரின் மகனும் உள்ளதாக தகவல்.
ம் ம்
சரியா? அவர் வந்து சொல்லியிருக்கிறார் இந்த ஐபிஎல் கிரவுண்ட் நேரு ஸ்டேடியமா முழங்க போறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க போல.
ம் ம்
ரைட், அது அப்படி இருக்கேக்கல என்ன. ரைசியின் மறைவுக்கு சபையில் அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. முள்ளிவாய்க்கால் குழந்தைகள் சிறந்த இடமே ஒப்படைக்கப்பட்டனர் பாராளுமன்றத்தில் சொன்னார் ஸ்ரீதரன். ரைட், இலங்கையிலும் தாக்குதல் நடக்கலாம் பாராளுமன்றத்தில் சரத் வீரசேகர. இப்படி விதவிதமா இனி கட்டி விடுவாங்க. இனி நாங்க உயிரை கையில பிடிச்சு கொண்டு ஹார்ட் அட்டாக்லேயே செத்து போயிடுவோம்.
ம் அதான் அது என்ன வேணுமோ நாட்டில் வந்து ஒரு காலத்தில் தங்கமணி, ஓ வேணா தெரியும் நீங்கள் தங்கமணி என்று டக்குண்டு வராது என்ன, என்னடா கோவில் மணி என்று அடிக்கடி சொல்றதால தங்கமணி டக்குண்டு வர்றதில்ல.
கொண்டு வெடிக்க முன்னுக்கு. தங்கமணி தங்கமணி அதோட விட்டுருவோம்.
என்னென்னா ஒரு காலத்தில் வந்து இந்த நாட்டில் இலங்கை என்ற ஒரு ம இலங்கை என்ற ஒரு நாட்டில் வந்து எங்க எந்த நேரம் பரபரப்பாக இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற சக்தி வந்து வடக்குல இருந்துச்சு.
நாட்டுல ம் ஓ
அதே மாதிரி இப்போ வந்து எங்கேயுமே அந்த அப்படி ஒரு சக்தி இல்லை.
ஓ
ஸோ இந்த தெற்குல வந்து பாராளுமன்றத்தில் தான் இவை எல்லாத்தையும் வந்து தோற்றுவிக்க முடியும் அப்படி நினைப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள்.
ஓ ரைட். அரசியல்வாதிகளை விட மாக்கந்துர மதுஷ் நல்லவர், வைத்தியர் ஷாபி மனம் உருக்கம். அவன் எல்லாம் ஒரே டீம் தானே, அவன் நல்ல சொல்லுவார்.
அடே அப்பா.
அவர் அவரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ளே இருந்து வெளியே வந்தால் தானே.
ம்
அப்ப மாக்கந்துர மதுஷ் வந்து நல்லவர் தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை. தினகரன் பத்திரிகை என்ன, கண்ணியம் மிக்க மானிடனை வெசாக் பண்டிகை உருவாக்கும் என்று சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருக்கு. முதலாவது செய்தி சரியா? என்ன சொல்ல போறீங்களா?
இல்ல.
சர்வதேசத்தின் ஒத்துழைப்பின்றி நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்று சொல்லி பந்துல குணவர்தன ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள் நின்றவாறு அதற்கு எதிர்ப்பு, தமிழ் மக்களை ஏமாற்றும் செயல் என்று டக்ளஸ் சாடலாம்.
ம்
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பது உறுதி, வர்த்தமானி வெளியீடு.
ம்
வெசாக் பண்டிகை தினங்கள் பௌத்த கொடி வர்ணங்களில் தாமரை கோபுரம் ஒளிரும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அப்ப இன்றைக்கு நான் பார்க்கலாம் என்ன, நாங்கள் பார்த்து ஸ்டோரி வைப்போம் எடுத்து.
ம் ம்
இருபது கோடி ரூபாய் பெறுமதியான ஹொக்கையினோடு பெண் கைதாம். என்ன மனுஷிகள் எல்லாம் பயங்கரமான தொழில் இறங்கிடணும்.
ம் ஆங்கில பத்திரிகை பாக்குறீங்களா?
இல்ல தங்கமணி அப்படி வாசிக்காத, எங்கட மொழி மட்டும்தான் சரியா?
ஓகே, தெரிஞ்ச மொழி மட்டும்தான் சொல்லுங்க, எங்கட மொழி மட்டும்தான் இல்ல.
அப்படி கலாய்க்க கூடா சொல்லுங்க.
தங்கமணி ஸ்டோரி பாருங்க, இன்றைக்கு வெசாக் பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் வந்து வரும்.
ஆ வரும். அதே மாதிரி YouTube Sri Lanka Tamil F M official Facebook page இருக்குது.
ம்
யூடியூப் ஸ்ரீலங்கா இல்ல tamil fm srilanka, அங்க போனீங்கன்னு சொல்லி சொன்னா தங்கமணி இங்க கதைச்செல்லாம் அங்க அழகா ஒரு டிசைன்ல வந்து கொண்டிருக்கும்.
ம்
நீங்க பார்த்து ரசித்து விட்டு காட்டி கொடுக்குறார்கள், காட்டி கொடுக்கலாம். சரியா?
ஓகே.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.